முறைகேடான முதலீடுகளை ஊக்குவிக்க போலி வீடியோக்கள் மக்களை எச்சரிக்கிறது மத்திய வங்கி என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மக்களுக்கான செய்தி. மத்திய வங்கி ஆளுநரின் படத்தை தவறாக பயன்படுத்தி சமூக ஊடகங்களில் உருவாக்கப்பட்டுள்ள மோசடி வீடியோக்கள் தொடர்பாக இலங்கை மத்திய வங்கி பொதுமக்களை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. எனவே இந்த ஏஐ தொழில்நுட்பத்தின் ஊடாக இந்த வீடியோக்கள் தயாரிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சட்டத்தால் தடை செய்யப்பட்ட முதலீட்டு முறைகளை மத்திய வங்கியின் ஆளுநர் அங்கீகரிப்பதாக இந்த ஏமாற்று வீடியோக்களில் போலியாக சித்தரிக்கப்பட்டிருப்பதாகவும் மத்திய வங்கி தெரிவித்திருக்கின்றது. எனவே இவ்வாறான முதலீடுகளுக்கு பொதுமக்களை தூண்டிவிடுவதற்காக மோசடி திட்டங்களை வகுப்பதே இத்தகைய வீடியோக்களின் நோக்கமாக இருக்கிறது. இத்தகைய மோசடி நடவடிக்கைகளில் சிக்காமல் விழிப்புடன் செயல்படுமாறு மத்திய வங்கி கோரியிருக்கின்றது. மத்திய வங்கியின் இணையதளமான www.cbsl.gov.lk மற்றும் அதிகாரப்பூர்வ சமூக வலைத்தளம் ஊடாக இலங்கை மத்திய வங்கியின் அதிகாரப்பூர்வ மூலங்களிலிருந்து தகவல்கள் சரியான தன்மையை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு வங்கி தெரிவித்திருக்கின்றது. இத்தகைய சந்தேகங்களிலிருந்து தெளிவு பெறுவதற்கு இலங்கை மத்திய வங்கியின் அதிகாரப்பூர்வ தொடர்பு பிரிவுகளுக்கு அறிவிக்குமாறும் மத்திய வங்கி மக்களை கோரிக்கை விடுத்திருக்கிறது. எனவே போலியான ஏஐ வீடியோக்களை பயன்படுத்தி மத்திய வங்கி ஆளுநர் இதில் முதலீடு செய்ய சொல்கிறார். மத்திய வங்கி தொடர்பான விடயத்தில் எந்த பிரச்சனையும் தராது. எனவே மத்திய வங்கி அங்கீகரித்த முதலீடு திட்டம், பிரமிட் திட்டம் என்றெல்லாம் கூறிக்கொண்டு பல போலியான வீடியோக்கள் வலம் வருகின்றன. எனவே உங்களை நாடுகின்ற அந்த போலியான நபர்கள் அந்த முதலீடு செய்வதற்காக உங்களை இந்த மத்திய வங்கியினுடைய ஆளுநரே சொல்லியிருக்கிறார் பாருங்கள், இது அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று என்பதாக உங்களை ஏமாற்றி உங்களின் பணத்தை பிடுங்கிக் கொண்டு ஓடுவதற்கான முயற்சிகள் இடம்பெறலாம். எனவே அவ்வாறான பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ள வேண்டாம், போலியான விடயங்களில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். எனவே இந்த விடயத்தில் மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும். எனவே பணத்துக்காக முதலீடு செய்வதாக சென்று இருக்கின்றவரை இழந்துவிட வேண்டாம் என்பதாகத்தான் மத்திய வங்கி இந்த கோரிக்கையை உங்களுக்கு முன்வைத்திருக்கிறது. எனவே முதலீடு தொடர்பான விடயங்களை பேசுகின்ற போது இன்றைய மௌபிம பத்திரிகையில் முதலீடு சம்பந்தமான ஒரு போட்டித்தன்மை குறித்து இன்றைய தினம் ஒரு பிரதான தலைப்புச் செய்தி இடம்பெற்றிருக்கிறது. மௌபிம பத்திரிகையில் හම්බන්තොටින් රොකට් අරින්න ඉන්දු ජපාන් හවුලක් ජපාන් නියෝජිතයන් දැනටමත් මෙරට ඇවිත් என்பதாக இன்றைய மௌபிம பத்திரிகை அந்த செய்திக்கு பிரதான தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட பகுதிகளில் கிட்டத்தட்ட 1.7 மில்லியன் டாலர் செலவழிக்கப்பட்டு ராக்கெட் இறக்குகின்ற, அதாவது ராக்கெட்டை தரையிறக்குகின்றதற்கான ஒரு ஏரோஸ்பேஸ் பேட் ஒன்றை உருவாக்குவதற்காக, அதாவது தளம் ஒன்றை இறங்கு தளம் ஒன்றை உருவாக்குவதற்காக அதனை நிர்மாணிப்பதற்கான வேலைத்திட்டத்தில் முதலீடு செய்வதற்கு இந்தியாவும் ஜப்பானும் இப்போது போட்டி போட்டு வருவதாக ஒரு தகவல் இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த வேலைத்திட்டமானது வெற்றிகரமாக நிறைவு பெற்றால் கிட்டத்தட்ட 4000க்கும் அதிகமான இலங்கையர்களுக்கு தொழில் வாய்ப்பு கிடைக்கும் என்பதாக நிலையில் ஜப்பான் இந்த வேலை திட்டத்துக்கு தங்களுடைய இணக்கத்தை வெளியிட்டிருக்கிறது. எனவே அம்பாந்தோட்டை ஒரு பகுதியில் ராக்கெட்டுகளை இறக்குவதற்கான ஒரு தளத்தை, அதாவது ஏரோஸ்பேஸ் பேட் ஒன்றை உருவாக்குவதற்கான ஒரு வேலை திட்டம் இருக்கிறது. அந்த திட்டம் அமல்படுத்தப்பட்டால், சரியாக நிர்மாணிக்கப்பட்டால் இலங்கையர்கள் 4000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். எனவே இந்த திட்டத்தை தங்கள் வசப்படுத்துவதற்கு ஜப்பானும் இந்தியாவும் இப்போதும் போட்டி போட்டுக் கொண்டிருப்பதாக அந்த செய்திகள் முக்கியமாக இருப்பது காரணம். எனவே இந்த விடயம் தொடர்பாக ஆராய்வதற்காக ஜப்பான் பிரதிநிதிகள் குழு தற்போது இலங்கைக்கு வந்திருப்பதாகவும் அவர்கள் அது தொடர்பாக ஆராய்ந்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.